அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த இயக்குனர் கௌதம் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு, படையாண்ட மாவீரன் அப்படின்னு. அதற்கு வந்து அவர் வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு பத்திரிகையாளர் சந்திப்பில். வந்து பார்த்தீங்கன்னா, ஜெய் பீம் படத்துல வன்னியர்களின் குறியீடு வச்சாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா காடுவெட்டி குரு அவரை பத்தி அசிங்கமா பேசினாங்க, அதற்கு எதிராகத்தான் இந்த படம் அப்படின்னு இந்த கௌதம் வந்து இயக்குனர் கௌதம் வந்து பேசியிருக்காங்க. இது முற்றிலும் தவறு. காடுவெட்டி குரு அவர்களின் மகன்கள் மகள்கள் கண்டிப்பாக உன உன்னை செருப்பை தூக்கிட்டே வருவாங்க அடிக்கிறதுக்கு. இயக்குனர் அவர்களே, உங்களை செருப்பு தூக்கிட்டு வருவாங்க அடிக்கிறதுக்கு. உன்னுடைய படம் ஓடணும்னா நீ அதற்கு உழைக்கணும். அடுத்தவர்களை, அடுத்த ஜாதியை பயன்படுத்தக்கூடாது. அன்பான வன்னிய சமூக சமூகங்களே, அன்பான வன்னிய சொந்தங்களே, அன்பான வன்னிய இளைஞர்களே, அன்பான இதர சமூக இளைஞர்களே, சமூக மக்களே, இது போன்ற இயக்குனர் கௌதம் போன்ற இயக்குநர்களை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அங்கீகரிக்க கூடாது. ஏனென்று சொன்னால், இது போன்ற நபர்கள்தான் சொந்த ஆதாயத்துக்காக, சுயநலத்திற்காக நம்மளை எல்லாம் காவு கொடுக்க நினைப்பவர்கள். இவர்களை தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் நம்மளை போன்றவர்களை ஒரு பிரச்சனைக்குரிய ஆட்களாக நினைத்தால் இவர்களை அடித்துதான் விரட்ட வேண்டும். அடித்தால் மட்டுமே இவர்கள் திருந்துவார்கள். இவனுடைய படம் ஓட வேண்டும் என்று என்பதற்காக ஒரு இரு சமூகங்களிடையே ஒரு மோதல் போக்கை உண்டாக்க நினைக்கிறான் இவன். இவன்லாம் என்ன மனுஷன்? நீ ஒரு படையாண்ட மாவீரன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தினா அந்த படத்துல நல்ல கருத்துகள் இருந்தா மக்கள் கண்டிப்பாக பார்ப்பார்கள், இந்த படத்துக்கு அங்கீகாரம் தருவார்கள். ஆனா உன்னுடைய படம் இப்பவே உன்னுடைய படம் இப்பவே இப்படி இருந்தா எங்கிருந்து மக்கள் பார்ப்பாங்க? ஜெய்பீம் படத்திற்கு அனைத்து மக்களாலும் அனைத்து நாடுகளிலும் அங்கீகாரம் தந்திருக்காங்க. ஆனால் நீ என்ன பண்ற? ஒரு சாதிய போக்க கொண்டுகிட்டு வந்து உன் படம் ஓட வேண்டும் என்று நினைக்கிற. உன்னை மக்கள் விடமாட்டார்கள். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்று.